من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. يا بني اذهبوا, எனது அருமை பிள்ளைகளே, ஃபதஹஸ்ஸஸு மின் யூசுஃப வஅஹீஹி, யூசுஃபை பற்றியும் இன்னும் அவருடைய சகோதரை பற்றியும் நீங்கள் தேடுங்கள். வலா தைஅசு மின் ரௌஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து நீங்கள் நிராசையாகி விட வேண்டாம். இன்னஹு லா யஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். காஃபிரான மக்கள் தான் அல்லாஹ்விடமிருந்து நிராசையற்றவர்களாக இருப்பார்கள். எனவே யூசுஃபையும் அவருடைய சகோதரை பற்றி நீங்கள் ஆய்வு செய்து அவர் எங்கே இருக்கின்றார் என்று தேடுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளை பார்த்து கூறினார்கள். 12வது அத்தியாயத்துடைய 87, 88, 89 ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்களிடத்தில் தந்தை யாக்கூப் கூறுகின்றார். இதற்கு முந்தைய அந்த வசனங்களை சொல்லும் பொழுது, நிச்சயமாக அல்லாஹ் யூசுஃபையும் அவருடைய சகோதரியும் என்னிடத்தில் ஒன்று சேர்த்து வைப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று அவர்கள் கூறினார்கள். அந்த அடிப்படையில் தான் தன் பிள்ளைகளிடத்திலே சொல்கின்றார்கள், யூசுஃபை பற்றி நீங்கள் தேடி பாருங்கள், எங்காவது அவர் இருப்பார், அவருடைய சகோதரன் இருப்பார் என்று அவர்கள் சொல்கிறார். இது மூன்றாவது கட்டமாக எகிப்தை நோக்கி இவர்கள் செல்கின்றார்கள். அவ்வாறு சென்று அந்த யூசுஃபையும் அவர்கள் சந்திக்கின்றார்கள். ஃபலம்மா தஹலு அலைஹி காலு யா அய்யுஹல் அஸீஸ், அமைச்சர் அவர்களே, தன்னுடைய சகோதரை பார்த்து கேட்கின்றார்கள், அமைச்சர் அவர்களே, மஸ்ஸனா வ அஹ்லனா துர்ரு வஜினா பிபிதாஅத்தின் முஸ்ஸாதின் ஃபஅவ்ஃபி லனல் கைல, எங்களுக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது, வறுமை ஏற்பட்டு விட்டது, எனவே நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அற்பமான பொருள்களை வாங்கி கொண்டு நிறைவாக எங்களுக்கு நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். வதசத்தகா அலைனா, எங்கள் மீது நீங்கள் என்ன செய்யுங்கள், இரக்கம் காட்டி தர்மம் செய்யுங்கள் என்று அந்த சகோதரர் எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் மிக பணிவாக கேட்கின்றார்.
இன்னல்லாஹ யஜ்ஸில் முத்தஸத்திகீன், நிச்சயமாக அல்லாஹ் யார் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு மகத்தான கூலி கொடுக்கின்றான் என்று ரொம்ப இறக்கப்பட்டு தன்னுடைய பணிவை காட்டி அந்த அமைச்சரிடத்தில் கேட்கின்றார். ஏனென்றால் தந்தை அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பான், என் பிள்ளைகள் என்னானது என்றே தெரியவில்லை, எனவே அவர்கள் எல்லாம் நீங்கள் தேடி பாருங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த அடிப்படையில் தான் மூன்றாவது கட்டமாக இங்கே வருகின்றார்கள். வந்து யூசுஃபிடத்திலே தன்னுடைய ஆதங்கத்தை சொல்ல முடியாமல் கொட்டுகின்றார்கள். ஒத்த சத்தகா அலைனா, எங்களுக்கு நீங்கள் தர்மம் பண்ணுங்கள் என்று சொல்கின்றார்கள். என்றால் என்ன அர்த்தம்? எங்களுடைய சகோதரராகிய புன்யாமீனை என் தந்தை இழந்து மனம் வாடி வதங்கி கொண்டிருக்கின்றார். எனவே நீங்கள் தர்மம் செய்யுங்கள். தர்மம் என்றால் அந்த சகோதரியை விட்டு விடுங்கள். அந்த சகோதரி புன்யாமீன் என்ற என்னுடைய சகோதரி நீங்கள் விட்டு விட்டால், அந்த யூசுப் சென்று விட்டாரே, அதற்கு பகரமாக இந்த புன்யாமீனை பார்த்து எங்களுடைய தந்தை ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லும் பொழுது தங்களுடைய அந்த சகோதரர்கள் எல்லாம் இந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டதை நினைத்து யூசுப் தான் இறங்கி வருகின்றார். இரண்டு கட்டமாக வரும்பொழுது சொல்லவில்லை, நான் யார் என்று சொல்லவில்லை. இப்பொழுதுதான் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதற்கு மேல் இவர்களுக்கு மத்தியிலே நாம் சொல்லாமல் இருந்தால் நாம் செய்கின்ற ஒரு துரோகம் என்பதாக நினைத்துக் கொண்டு யூசுப் இறக்கப்பட்டு, என்னுடைய அருமை சகோதரர்களே, கால ஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பியூசுப் வஅஹீஹி இذ அன்தும் ஜாஹிலூன் கேட்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, யூசுஃபை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய சகோதரியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? யூசுஃபுடைய சகோதரர் இந்த இருவர்களும் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று அப்போதுதான் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். ஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பியூசுப் வஅஹீஹி இذ அன்தும் ஜாஹிலூன். அந்த யூசுஃபை பற்றியும் அவருடைய சகோதரியை பற்றியும் சரியாக நீங்கள் விளங்காமல் இருந்தீர்கள். அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுதாவது நீங்கள் சொல்லுங்கள், யூசுஃபை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கும் பொழுதுதான் அவர்களெல்லாம் சொன்னார்கள், காலு ஐன்னக அன்தல யூசுப், நீங்க என்ன யூசுஃபா என்று கேட்டார். எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. கடந்த காலங்களை எல்லாம் நினைத்து பார்க்கின்றார்கள். நினைத்து பார்த்துதான் கடைசியாக சொல்கின்றார்கள், நான் தான் உங்களுடைய சகோதரர் யூசுப். ஆனா யூசுப் வஹாதா அஹி, இவர் என்னுடைய சகோதரர், நான் தான் யூசுப் என்று இவர் சொன்ன உடனேயே அவர்கள் எல்லாம் அன்னக இன்னக லஅன்த யூசுப் கால அன யூசுப் அஹி கத் மன்னல்லாஹு அலைனா, கத் மன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்திருக்கின்றார், அல்லாஹ் எங்களின் மீது அருள் புரிந்திருக்கின்றார். இன்னஹு மன் யத்தகி வயஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன்.
தெரிந்து கொள்ளுங்கள், யார் அல்லாஹ்வை அஞ்சுகின்றார்களோ, யார் இந்த உலகத்திலே நன்மையை நாடுகின்றார்களோ, பிறருக்கு நன்மையை நாடுகின்றார்களோ, அவருடைய செயலை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். பொறுமையை கையாளு இறையச்சத்தோடு இந்த உலகத்தில் வாழ்கின்ற எவருடைய நற்செயலையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். எவ்வளவு இந்த ஈமானுடைய பாருங்கள். தந்தை சொல்லும் போது சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். காபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பார்கள், நிராசையாவார்கள், வாய் தவறி வார்த்தைகளை விட்டு விடுவார்கள் இறைவன் மீது, கடவுளின் மீது என்ன செய்வார்கள், அந்த கடவுளுக்கு கண் இல்லையா, ஏன் என்னுடைய பிள்ளைகளை இப்படி பறித்துக் கொண்டார் என்று காபிர்கள் தான் நிராசையான வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நிராசையாகிவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மின் மீது அருள் புரிவான் என்று தந்தை சொல்லிவிடுகின்றார். கடைசியாக இந்த யூசுப் சொல்லுகின்றார்கள், இன்னஹு மையத்தகி வயஸ்பிர், யார் இந்த உலகத்திலே இரையச்சம் கொண்டிருக்கின்றார்களோ, பொறுமையை கையாளுகின்றார்களோ, அவருடைய செயல்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். எவ்வளவு பெரிய கஷ்டம், துன்பம், எத்தனை ஆண்டுகளில் தன் தந்தையை பார்க்கவில்லை, தன் தாயை பார்க்கவில்லை, தன் சகோதரர்கள் எல்லாம் இழந்து நின்றார்கள். இத்தனை பல ஆண்டுகளுக்கு பின்பும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைக்கின்றார் என்றால் அதனுடைய அடிப்படை காரணத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை அஞ்சுகின்றார்களோ, யார் பொறுமையை கையாளுகின்றார்களோ, அந்த பொறுமைக்கு மகத்தான கூலியை அல்லாஹ் என்ன செய்வான், வழங்குவான் என்று சொன்னதற்கு பின்பு இப்போது அவர்கள் சொல்கின்றார்கள், காலு தல்லாஹி, அல்லாஹ்வை சத்தியமாக, லக்கத் ஆசரக அல்லாஹு அலைனா, அல்லாஹ் உங்களை மகத்தான இடத்தில் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் உங்களை எங்க வைத்திருக்கின்றான்? ஒரு பெரிய அந்தஸ்திலே வைத்திருக்கின்றான். லக்கத் ஆசரக அல்லாஹு அலைனா வைக்கும் லகாத்தீன், நாங்கள் தவறு செய்து விட்டோம். இந்த நிலைகளை எல்லாம் பார்த்து தான் சொன்னார்கள், நீங்கள் உங்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீங்கள் நினைப்பதை போன்று உங்களை நான் பழி தீர்க்க மாட்டேன். லன் நுசிரக அலைனா கால லா தஸ்ரீப அலைக்கும் யௌம யக்ஃபிருல்லாஹ். இன்று உங்களுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ பழி வாங்கும் எண்ணமோ எதுவும் கிடையாது. எனவே உங்களை நான் உரிமை விட்டு விட்டேன். நீங்கள் செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னதற்கு பின்பு அவர்கள் சொன்னார்கள், யக்ஃபிருல்லாஹு லக்கும் லா தஸ்ரீப அலைக்கும் யௌம, இன்று உங்களுக்கு எந்த விதமான கடுபிடியும் இல்லை, உங்களை நான் பழிவாங்கப் போவதில்லை, அல்லாஹ் உங்களுடைய குற்றங்களை மன்னிப்பானாக. வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் கிருபையாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய கிருபையாளனாக இருக்கின்றான் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடுத்து சொல்கிறார்கள். இனி அவர்கள் தன் தந்தை, தன் தாய் இவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை காலகட்டம் வந்துவிட்டது என்று அடிப்படையிலே அடுத்ததாக அல்லாஹ் சில வசனங்களை இறக்கி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள், எந்த மாதிரியாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்திகளை அடுத்த வசனத்திலே அல்லாஹ் விவரிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அடுத்து பார்ப்போம்.